சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது இருபத்தி நாலை ஒரு விசை வாசிப்போம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சங்கீதக்காரன் தாவீது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் வைக்கிறார். இன்று நீ வேதனையோடு வந்தது உண்மையானால், பாரத்தோடு வந்தது உண்மையானால், துக்கத்தோடு வந்தது உண்மையானால், தாவீது வைத்த விண்ணப்பத்தை நீ இன்று இந்த சபையிலே, இந்த மணவாட்டி சபையிலே நீ விண்ணப்பத்தை வைப்பாயானால், மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து உன்னோடு வந்து நிச்சயமாக உன் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு, நீ பயப்படாதே, கலங்காதே, நீ திகையாதே, நான் உன் பட்சத்தில் இருப்பேன் என்று வாக்கு தருவதற்கு நல்ல தேவனாயிருக்கிறார். அவன் சொல்லுகிறான், பாருங்க, அவன் சொல்லுகிறான், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதக்காரனுடைய தவறுகளினால் வேதனை உண்டாயிற்று, நன்மையினாலும் அவன் செய்த நன்மையினாலும் தீமையினாலும் வேதனை உண்டாயிற்று. அந்த வழிகளை எல்லாம் நான் தான் அறிந்து கொள்வதற்காக தேவனிடம் வைக்கிறான். ஆண்டவரே, இந்த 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 சவுல் என்னை விரட்டி கொண்டு கொல்ல பார்க்கிறான், என்னுடைய மகன் என்ன கொல்ல பார்க்கிறான், இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்கள். நான் எத்திசையில் போனாலும் எந்த சூழ்நிலையில் போனாலும் வேதனையும் துக்கம் தான் வந்து கொண்டிருக்கிறது. நான் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அது உபத்திரவத்தில் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, யாருக்கு நான் நன்மை செய்கிறேனோ அவர்கள் தீமையாக என்னை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், தீமையாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தாவீது ஆண்டவரோடு விண்ணப்பம் வைக்கிறார். ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடம் உண்டானால், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடம் உண்டானால் அதை மாற்றி என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று விண்ணப்பம் வைத்தானா. இன்று வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவருடைய ஆண்டவருடைய தாவி ஆண்டவருடைய தாசனாகிய தாவீது விண்ணப்பம் வைத்தது போல இன்று உங்களுடைய இருதயத்திலே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழி என்ன என்று நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே இன்று தன்னை அர்ப்பணிப்பீர்களானால், ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், வேதனை உண்டாக்கும் வழியை நான் மாற்றி நித்திய வழியிலே, சமாதானத்தின் வழியிலே, சந்தோஷத்தின் வழியிலே நான் உன்னை நடத்துவேன் என்று வாக்கு தருகிறார்.